புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 20. ஒரு விடிய கருக்கல் சில மனிதர்களை கோழிகளும் சில கோழிகளை மனிதர்களும் எழுப்பிவிடும் கிராமத்து அதிகாலை. இருக்கட்டுமா போகட்டுமா என்று சூரியனிடம் மல்லுக்கு நின்றது இருட்டு. கட்டையன் காட்டு சோளக்காட்டுக்குள் நுழைந்தான் மொக்கராசு. பால் மாட்டுக்கு புல்லறுக்க. 7 வயதிருக்கும் அப்போது அவனுக்கு. அவனோடு புல்லறுக்க வந்தார்கள் கூழ்மாயி மோளையன் என்ற 2 பேரும். மீசை கட்ட தொடக்கிவிட்ட விடலை பயல்கள் அவர்கள். ஆனால் விஷப்பயல்கள். அவர்கள் போகிற போக்கில் எச்சில் துப்பினாலும் வீடு வெந்து போகும் என்று ஊர் பேசும். அது ஐப்பசி மாதத்து ஆரம்பம். இந்த மழை மாதம்தான் அந்த கள்ளிக்காட்டுக்கு எத்தனை சோபிதம் சுமந்து வருகிறது. செம்மண் காட்டில் பச்சை தீ பிடித்த மாதிரி வளர்ந்து நின்றது சோளத்தட்டை. இரவெல்லாம் மழையாடி அதிகாலை வெயிலாடி குளித்து தலையுயர்த்தும் பருவப்பெண்ணாய் செழித்து நின்றது கள்ளிக்காடு ஒரு வசீகர வனப்போடு. சோளக்காட்டுக்குள் செக்கச் சிவந்த பாப்பாத்தி பூச்சிகள் ஊர்ந்து செல்லும் இரத்த துளிகளாய். சோளத் தோகையில் உருண்டு தேங்கி நிற்கும் மழைத்துளிகள் காற்றின் தள்ளலுக்கு தாங்காமல் வந்துட்டேன் வந்துட்டேன் என்று உருண்டு விழுந்து புல்லின் பனித்துளி உடைத்து சங்கமமாகும். தட்டான் பூச்சிகளும் சில்வண்டுகளும் ஒரு முனையில் குரல் கேட்டு மறுமுனையில் கலைந்தோடும் காடைகளும் சடக்கென்று கவுட்டுக்குள் புகுந்தோடும் வெள்ளெலிகளும் இரை தேடி வந்து போன பாம்பின் தடமும் தலைக்காட்டி மறையும் கீரிகளும் சோளக்காடு கொடுக்கும் சொல்ல முடியாத அனுபவங்கள். உட்கார்ந்தோ நின்றோ ஓடிக்கொண்டோ அறுத்தால் புல் சேராது. மண்டியிட்டு அறுக்க வேண்டும். முழங்கால் நிலம்பதிய மண்டியிட்டு நகர்ந்தபடி இடக்கை புல்லின் குடுமி பிடிக்க வலக்கை கொண்ட வாங்கருவா தூர்வாங்க பரபரவென்று பாம்பாய் விரையத் தெரிந்தவன் எவனோ அவன்தான் கஞ்சி பொழுதுக்குள் வீடு வந்து சேருவான் கட்டோடு. தரை நீச்சலடிப்பவனாய் மொக்கராசு புல்லறுத்து முன்னேற முன்னேற கூழ்மாயி மோளையன் இருவரும் திட்டமிட்டு பின்தங்கி மொக்கராசு அறுத்து வைத்த புல்லில் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி கொண்டிருந்தார்கள். பச்சை திருட்டு. தன் உழைப்பு தன் முதுகுக்கு பின்னால் திருடப்படுவதை கூட கண்டுகொள்ளாமல் கருமமே கண்ணாயிருந்தான் மொக்கராசு. நன்றி.